நாங்கெல்லாம் பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி சாப்பிடுவோம், பாயாசமே கிடைச்சிருக்கு விடுவோமா இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல KKR வந்து டெல்லியை ரொம்ப அசால்ட்டா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் கேகேஆருக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லி வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் நூத்தி ஐம்பத்தி மூணு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. அந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது அப்பவே நமக்கு வந்து தோணிருச்சு, இதெல்லாம் வந்து கேகேஆருக்கு ஜுஜுப்பி மேட்ருமா, அவங்கெல்லாம் இரநூறு ரன்னுக்கு மேல இருந்தாலே அசால்ட்டா வந்து அடிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல தாங்க அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து இருந்துச்சு. பிலிப் சால்ட்டும் சுனில் நரேனும் நல்ல ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்தாங்க. அது சுனில் நரேன் கூட பொறுமையா தாங்க வந்து அடிச்சாரு. பிலிப் சால்ட் வந்து மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ நிறைய ரன் சேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இதனால வந்து பவர் பிளேல ஆல்மோஸ்ட் வந்து KKR மேட்சை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா பவர் பிளேலே அதிகமான ரன்னை வந்து சேர்த்துட்டாங்க. ஆனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம திணறிட்டு இருந்தாங்க. அப்பதான் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே ரொம்ப நேரம் கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு நினைச்சோம். அப்பதான் அக்சர் பட்டேல் வந்து எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைப்பேன், ஒரு விக்கெட்டா நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சுனில் நாராயணை வந்து தூக்குனாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன் டவுன்ல ரிங்கு சிங் வந்து களமிறங்கினாரு. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டோம், என்னப்பா ரிங்கு சிங் வந்து இவ்வளோ வேகமா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரிங்கு சிங்கை பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்துல தான் வந்து களமிறங்குவாரு, பெஸ்ட் பினிஷரா வந்து இருப்பாரு. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி வேகமா மேட்சை முடிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு போல அப்படின்னு நினைச்சோம். சரி பிலிப் சால்ட்டும் ரிங்கு சிங்கும் நல்ல ஒரு ஓப்பனிங் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா பிலிப் சால்ட்டோட விக்கெட்டையும் அக்சர் பட்டேல் வந்து தூக்கிட்டாருங்க. ஆனா என்னதான் அக்சர் பட்டேல் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்துனாலும் அந்த விக்கெட் எடுத்தது ரொம்ப லேட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதே வந்து கொஞ்சம் வேகமா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து டெல்லி வந்து விக்கெட்டை எடுத்திருந்தாங்க அப்படின்னா மேட்சை வந்து கொஞ்சமாவது வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். பவர் பிளேல அவங்களை அடிக்க விட்டனாலதான் இந்த மேட்சை வந்து ஈஸியா வந்து ஜெயிக்கிற மாதிரி வந்து ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரிங்கு சிங்கும் ஒரு கட்டத்துல வந்து வில்லியம்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயரும் ஸ்ரேயஸ் ஐயரும் சேர்ந்து இந்த மேட்சை ஈஸியா ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணி கொடுத்தாங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல டெல்லி இவ்வளவு மோசமா தோத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் வந்து அவங்களோட மோசமான பேட்டிங் தாங்க. ஏன்னா இந்த பிச்சுக்கு தகுந்தாப்புல ஒரு இருநூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்ச்ல ஈஸியா வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த பிச்சில் வந்து எவ்வளவு ஸ்கோர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ப்ரெடிக்ட் பண்ணி விளையாடாம விட்டுட்டாங்க. டாஸ் ஜெயிச்சும் இந்த மேட்ச்ல வந்து தோத்துட்டாங்க. அதனால இந்த மேட்ச்ல வந்து டெல்லி என்ன பண்ணிருக்கலாம்னா டாஸ் ஜெயிச்சு KKR வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண வந்து விட்டுருக்கலாம். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண விட்டு அவங்க எவ்வளவு ரன் அடிக்கிறாங்க அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தா கூட இந்த மேட்சை டெல்லி வந்து வின் பண்ண வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனா இந்த பிச்சுக்கு தகுந்தாப்புல அவங்க விளாண்டு ஒரு மோசமான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனாலதான் இந்த மேட்ச்ல வந்து தோத்துட்டாங்க. இப்ப இந்த மேட்ச்ல வந்து டெல்லி தோத்தது மூலமா இவங்க பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து சிக்கலா இருக்குங்க. இவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போனோம் அப்படின்னா இனிமேல் வரப்போற மேட்ச் ஒண்ணுல கூட விடாம எல்லாத்துலயுமே ஜெயிச்சா மட்டும்தான் டெல்லினால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். ஆனா இந்த மேட்சை வந்து KKR வின் பண்ணது மூலமா அவங்களுக்கு இருக்கிற பிளே ஆஃப் வாய்ப்புகளை வந்து பிரகாசமாக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இனிமேல் ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணா ஈஸியா KKR வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.